ரெயின்கன் வந்து எந்தெந்த பயிர்களுக்கு உபயோகபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடலைக்கு உபயோகபடுத்தலாம், பருத்தி, சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு, அனைத்து வித காய்கறி பயிர்கள், மலர் சாகுபடி, கரும்பு, தீவன பயிர்கள், எங்கெல்லாம் வந்து நர்சரி பண்ண வச்சுருக்கோமோ அது, மிளகாய், தக்காளி போன்ற அனைத்து பயிர்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பயறு வகைகளுக்கு நம்ம நல்லா உபயோகபடுத்தலாம். கோதுமை போன்ற பயிர்களுக்கும் நம்ம வந்து இதில் என்ன ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்னா, அந்த நம்ம ரைசர் பைப்போட உயரத்துக்கு கீழே எது எதெல்லாம் உயரம் வளருமோ, அந்த பயிர்கள்லாம் வளருமோ அதுக்கு எல்லாத்துக்குமே இது உபயோகபடுத்தலாம். சரிங்களா? எவ்வளவு நேரம் உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து பயிருக்கு பயிர் மாறும். எந்த பயிர் வந்து குறைவான தண்ணீர் தேவைப்படும், எந்த தண்ணீர் பயிருக்கு வந்து அளவு கொஞ்சம் அதிகமான தண்ணீர் தேவைப்படுது அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுடைய தண்ணீர் தேவை இருக்கும். அது வந்து நம்மகிட்ட எவ்வளவு தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை இருக்கக்கூடிய இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து 3 ஏக்கருக்கு தான் பாயிற மாதிரி இருக்குது. ஆனால் 5 ஏக்கருக்கு பாய்ச்சணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்னா, 1 ஏக்கருக்கு பாய்ச்ச வேண்டிய தண்ணீரோட டைமை குறைச்சிக்கணும். சரிங்களா? 2.5 மணி நேரம் ஓட்டுறதுக்கு பதிலாக 1.5 மணி நேரம் ஓட்டிட்டு 1.5 மணி நேரம் ஓட்டினோம்னா 5 வயலுக்கும் நம்ம சரியான அளவுக்கு தண்ணீரை கொடுத்துட முடியும். சரிங்களா? இந்த மாதிரி பிரித்து வச்சு கொடுக்கறதுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இந்த ரெயின்கனை பொறுத்தளவில் அது வேலை முடிஞ்சதுக்கப்புறம் முறையாக கழட்டி வைக்கணும். அதோட நாசிலை வந்து க்ளோஸ் பண்ணி வாயை வந்து மூடி வைக்கணும். ஏன்னா நிலத்தில் வச்சுட்டு வரும்போது அந்த வாயை திறந்து வச்சோம்னா ஒரு சில பூச்சிகள் ஏதாவது ஒன்று உள்ளே போயிடுச்சுன்னா நமக்கு பயனில்லாத, தேவைப்படுற நேரத்தில் பயனில்லாத ஒரு நிலைமையை கொண்டுட்டு வந்துடும். அதனால் பயன்பாடுக்கு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ அரசாங்கத்திலேருந்து நமக்கு கொடுக்கக்கூடிய பொருளை வந்து முறையாக வாங்கி வச்சுக்கணும். அந்த 31,800 ரூபாய்க்கு என்னென்னலாம் கொடுக்குறாங்களோ, மெயின் பைப் எத்தனை, சப்மெயின் பைப் எத்தனை, ஃபிட்டிங்ஸ் எத்தனை, ஹெட்டு எத்தனை கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் முறையாக பார்த்து வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? பயன்படுத்துகிறோம், பயன்படுத்தலை, இன்றைக்கி தண்ணி இருக்குது, தண்ணி இல்லை, ஆனால் வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அவங்க வந்து ஏமாற்றிட்டு போகிறாங்க, அல்லது வந்து 31,800க்கு பதிலாக ஒரு 10,000 ரூபா வச்சுக்கோங்க, நான் சும்மா வச்சுட்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா அதுக்கு ஒத்துக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு நமக்கு கிடைப்பதற்கு அரிய ஒரு வாய்ப்பு. சரிங்களா? இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம வாங்கி வச்சுக்கணும். எதிர்காலத்தில் நம்ம நல்லா இருப்போங்க, நல்ல மழை வரும், நல்ல தண்ணி இருக்கும். அப்போ வந்து நம்ம இதெல்லாம் வந்து முழுமையாக நல்லா உபயோகபடுத்தலாம். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து இந்த ரெயின்கன்னை நிறையா வாங்கணும். அரசாங்கத்தில் ஃப்ரீயாக கொடுக்குறத நல்லா வாங்கி அதை பத்திரமா வச்சுக்கணும். அந்த பத்திரமா வச்சுருக்கிறத வந்து நல்லா பயன்படுத்தணும். சரிங்களா? நம்மளுடைய வேலைக்காரங்க இருக்காங்கன்னா அந்த வேலைக்காரங்கள்ட்ட சொல்லி அதை எப்படி மாட்டணும், முறையாக மாட்டணும், டைட்டாக எப்படி மாட்டணும், ஒரு பெண்டாக இல்லாமல் ஒரு ஸ்ட்ரைட்டாக போய் ஸ்ட்ரைட்டாக நேராக போய் நேராக வளையிற மாதிரி அப்படி முடிஞ்ச அளவுக்கு வைக்கலாம். இந்த பெண்ணை வளைஞ்சு வைக்கிறது, பெண்ட் அடிக்கிறது அப்படிலாம் இருக்கும்போது தான் ஒரு பக்கம் தேஞ்சு ஒரு பக்கம் விரிஞ்சு அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஆகிடும். நம்ம அந்த மாதிரி செய்யாமல் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக நேராக போய் நேராக வளையிற மாதிரி இருந்ததுன்னா நீண்ட நாளைக்கு அந்த பொருள் நம்மள்கிட்ட இது இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா கம்பெனிக்காரங்களை கூப்பிட்டு வச்சு கேட்டு அதை வந்து சரி பண்ணிடணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த பொருள் நமக்கு பயன்படாமல் போயிடும். அதை மட்டும் நம்ம முக்கியமாக கவனிச்சுக்கலாம். நன்றி.